இன்றைக்கி வாழைத்தண்டை வச்சு 65 செய்யலாம். நம்ம பேச்சை இப்போ சப்ளை பண்ணுங்கள். வாழைத்தண்டால் உடம்புக்கு எவ்வளோ நல்லது. ஆனால் நம்ம பொரித்து இப்போ கூட்டு வச்சு சாப்பிட்றோம். அது பசங்களாம் சாப்பிடாதுங்க. இதுமாதிரி பஜ்ஜி, 65 இதெல்லாம் போட்டு பசங்களுக்கு கொடுத்தா நல்லா மொறு மொறுன்னு நல்லா சாப்பிடுவாங்க. உடம்புக்கு நல்லது. கிட்னி கல் இருக்காது, அல்சரு வராது. இந்த மாதிரி சைஸ் சைஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுங்க. நம்ம அரிஞ்சு வச்சுக்கிற வாழைத்தண்டில் ஒரு கைப்பிடி கடல மாவு போட்டுக்கோங்க. நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் காரத்தூள், தேவையான அளவுக்கு அரிசி மாவு கலந்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்குங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா மெழுக்காக பிசைஞ்சு எடுத்துங்க. எண்ணெய் காஞ்சது ரெடி பண்ணி வச்சுக்கிற வாழைத்தண்டை பொரிச்சு எடுத்துக்கலாம். வாழைத்தண்டு 65 ரெடி. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.